இது வளரும் மார்க்கங்கள். இதுவரை நம்ம சொல்லிட்டு பொதுவான சொல்லிட்டு வந்திருக்கிறோம். மூலக்கூறுடைய உணர்வுகளை இப்போ ஓரளவுக்கு இணைத்து கொடுக்குறோம். இதுக்குதான் இப்ப நம்மளை இங்க வர சொல்லி சொன்னது. எல்லாத்தையும் வர சொன்னா இப்ப உங்க உள்ள விளைய வச்சாச்சுன்னா நான் அகிலத்துல ஒரு வித்தை தயார் பண்றாங்க, அதை கொண்டு போய் இன்னொரு பக்கத்துல விளைய வச்சோன்னா அது பல நல்லா உருவாகுது. அதே போல உங்களுடைய அணுக்களில் குருநாதருடைய உணர்வுகளும் அவர் கண்டுணர்ந்த உணர்வுகளும் இணைத்து அந்த உணர்வு உங்களுக்குள்ள வளர்க்க செய்யறதுக்கு தான் இப்ப கொண்டு வரணும். பப்ளிக் இதுல கொண்டு போகும்போது திருப்பிட்டு போயிருவாங்களான்னு இந்த எண்ணம் கூடவே வருது என்கிட்ட. அவங்க என்ன அப்படி கொடுத்ததெல்லாம் பூரா வேற வேற ரூட்ல மாறிடுச்சு இல்ல. அதோட எண்ணி நம்ம உபதேசத்தை கொடுக்கும்போது இந்த உணர்வு இங்க கலந்தேதான் வரும். அதனால முக்கிய இதுகளை அங்க கொடுக்க முடியல. இங்க வாங்க சாமி எதிர்பார்த்து வருவாங்க, வேற வேற ரூட்ல சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இங்கே இந்த அணுக்களின் நிலைகளை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் இது உங்கள வளர்ச்சி அடைகிறதுக்கு சரியா. ஏன்னா நாம் கலாச்சார அடிப்படையில் இயக்கிய உணர்வுகள் நமக்குள் செல்லில் நிறைய விளங்கியிருக்கு. நம்ம தாய் தகப்பன்ல இருந்து மூதாதைகள்ல இருந்து வளர்த்து கொண்ட அணு செல்கள் கலாச்சாரத்துல மாறி இருக்கு. இப்போ கலாச்சார அடிப்படையில் மதங்களை உருவாக்கினாலும் மதங்கள் மாறிய கலாச்சாரத்தில் பாருங்க, அதனுடைய தொண்டு தொட்டு ஊட வந்துகிட்டே இருக்கும். இந்த கலாச்சாரமும் ஊடுருவியே இருக்கு மதங்களுக்குள் இனங்கள். இப்போ இந்த கலாச்சாரத்தின் இந்தியாவுடைய நிலைகள் வரப்போகும்போது இன்னைக்கு கராச்சியில முஸ்லீம் மதமா இருந்தாலும் அந்த கலாச்சார நிலைகள் இது வலுப்பெறப்படும் போது அங்க எதிரியாகுது. இப்ப அந்த போர் முறையில என்ன செய்யுது, அந்த கலாச்சாரமே தன்னையும் வளர்க்க முடியல, தன் நிலையை வளர்த்து கொள்ளவும் முடியல, தன்னை பாதுகாத்துக் கொள்ள மற்றவர்கள் எதிரியா கண்டு அதை வீழ்த்ததான் செய்து அவர்களும் அதே நிலைகளை வீழ்த்தது. அதே கலாச்சாரம் தான் மதம் இனம் என்ற நிலையில் தன்னுடைய கலாச்சாரத்தை வளர்த்துக் கொள்ளும் நிலையில் தான் போர் முறைகளாகி இன்று மனிதன் அரசன் வழிகளில் தேய்புரையாக நாம வந்துகிட்டு இருக்கிறோம். அதிலிருந்து நாம மீள்றதுக்கு தான் வென்றார் வென்றதில்லை, விண்டார் கண்டதில்லை என்று. விண்டார் கண்டதில்லை, கண்டார் விண்டதில்லை அப்படின்னு இந்த பழமொழிக்கொப்ப ஞானிகள் அவருடைய உணர்வுகளை தனக்குள் வளர்த்து கொண்டார்கள். ஆகையினால அந்த வளர்த்து கொண்ட உணர்வுகள் என்ன செய்து தனக்குள்ள அறிவின் ஒளியாக மாறிட்டே போகுது.
ஆனா இப்ப நாம காட்சிகளா பாக்குறோம். முதல்ல நம்ம காட்சிகளா கொடுத்துட்டு வந்தோம். அந்த காட்சியின் பெருமையை தான் நாம பார்க்க முடிந்ததை தவிர அந்த காட்சியில் உண்டான உண்மையை நாம் பார்க்க முடியல. நம்முடைய உணர்வின் கிளர்ச்சிகளுக்கு எந்த அளவு இருக்குதோ அதே தொடர்பு கொண்ட அலைவரிசையில் அந்த மனிதனில் விளைய வேண்டிய அந்த அலைகளை இழுக்கும். இப்ப குழவி தன் உணர்வின் தன்மை பாய்ச்சும் போது இதே நினைவலைகள் வரப்படும் போது அதே அலைவரிசை தான் காட்சியாக எடுத்து இந்த உணர்வுகள் அதிலே விளையுது. ஏன்னா இந்த காட்சியுடைய தன்மைகள் சில பேர் காட்சி காட்சி காட்சின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த காட்சியின் உணர்வுகளுடைய நிலைகளை நாம் எதன் அடிப்படையில் வைத்தோமோ அதன் நிலையாக வரும். இப்ப அதே காட்சி நினைவிளையும் போது இந்த உணர்வுகள் அதுக்குள் விளைந்து குழவியாக மாறும். இதே மாதிரிதான் முந்தி காட்சியினுடைய தொடர்களை நாம் எந்தெந்த பக்தி மேல தெய்வத்தை கொண்டிருக்கிறோமோ அந்த உணர்வு நமக்குள் பதிவாயிருக்கு. எந்தெந்த ஒலி அலைகளை நமக்குள் பரப்பியிருக்காங்களோ நாதங்கள், சுருதிகள், வாத்திய இசை, மனம், இந்த உணர்வு இயக்கம், சோமபானம், இதை போல உணர்வுகள் எல்லாம் கலந்துதான் அந்த ஒரு இசையாக அமைத்து உணர்வின் அணுக்களை பதிவு செய்கிறாங்க கடவுளாக. நம்ம மதம் மட்டுமல்ல, எல்லா மதங்களிலும் உண்டு. அவங்க வெறும் சொல்லாக இருக்கலாம், அந்த உணர்வின் ஒளி அலைகளை பரப்பலாம் அதனுடைய நிலைகள். இப்ப நாம் குருநாதர் காட்டிய அருள்வழியில் நாமளும் ஒரு மதம் தான். பிறவா நிலை என்ற மதத்தை அந்த என்று இந்த உலக பற்றை விட்டு, இந்த உடலின் பற்றை விட்டு உயிரின் பற்றுடன் சென்றவர்கள் அவர்கள். ஆக இப்ப நாம உடல் பற்று உயிரின் இயக்கம். ஆக நாம் எண்ணத்தை உயிர உணர்வாக இழக்கப்பட்டு உடலின் சேர்க்கை. ஆனால் உயிர் ஒளியால் உணரப்பட்ட அந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றப்படும் போது அதாவது உயிருடன் ஒன்றிய சேர்க்கை ஒளி. அவ்வாறு ஒளியானவர்கள் மகரிஷிகள். அந்த மகரிஷிகளான நிலைகள்ல நம்ம குருநாதர் காட்டிய இந்த நிறையத்தான் அதை நாம் பின்பற்றப்படும் போது நாம் அந்த எண்ணத்தை சேர்ந்தவர்கள். ஏனென்றால் விண்ணுலகின் ஆற்றலை மண் உலகில் வந்து மனிதனான பின் விண்ணின் ஆற்றலை தனக்குள் கண்டான் விஞ்ஞானி. மண்ணுக்குள் கண்டாலும் புவியின் ஈர்ப்பின் நிலையை உணர்ந்தான்.
ஆனால் அதே சமயத்தில் ராக்கெட்டை ஏவும் போது இன்று பூமியின் ஈர்ப்பின் நிலைகள் அற்று அதை போல பன்மடங்கு வேக துடிப்பை மாற்றி உந்து விசையாக அனுப்புறான். இந்த ஈர்ப்பை கடந்து சென்ற பின் அதனுடைய வேக துடிப்பு அதிகமாகுது. விஞ்ஞானி அப்ப அந்த உணர்வின் தன்மை கொண்டு தானே மிதக்கும் நிலை வருது. அப்ப எந்த வேக துடிப்பு நிலைகள் கொண்டிருக்கிறான்னு நிலை கொள்ளவும் செய்கின்றான். இதே போலதான் விண்ணுலக ஆற்றலை அகஸ்தியன் அணுவின் ஆற்றலை கண்டு உணர்ந்து தினம் இதோட இணைத்து நாம பதிவு செய்து கொள்றதுக்கு தான் குருநாதர் மக்கள் ஆரம்பத்தில் இதையெல்லாம் இணைத்தார். அதை உங்ககிட்ட இணைக்கிறேன். அப்போ அணுவின் ஆற்றலை தனக்குள் உணர்ந்து அணுவின் வளர்ச்சியின் தன்மையும் அதை உணர்த்தி அதை விண்ணின் ஆற்றலை தனக்குள் பருகி அதை வலு சேர்க்கிறார். ஆக நமது பூமி தனக்குள் ஈர்க்கும் போது எடைமறித்து அந்த உணர்வை நுகர்ந்து அந்த வலுவை பெறுகின்றான் இவன். அதான் உங்களை காலையில அந்த துருவ நட்சத்திரத்தை கொஞ்சம் எடை மறித்து உங்ககிட்ட அந்த வழிகளில் உங்ககிட்ட சேர்க்க சொல்றது. இப்ப மற்றவங்க மதங்கள் காட்டுறது 4:30 மணிக்கு கடவுளுடைய தரிசனங்களை நீங்க பார்க்கலாம்னு சொல்லுவாங்க. நம்மளையும் சொல்றாங்க 4:30 மணிக்கு இது பண்ண உடனே விடியிற நேரத்துல பார்த்தோம்னா நீங்க இப்படி இப்படி எல்லாம் வரலாம்னு சொல்லிருப்பாங்க. ஆனா மூலம் தெரியாது. ஏன்னா மறைக்கப்பட்ட உண்மைகள் தான் நம்ம தேடிட்டு இருக்கிறோம். ஆகையினால இதை கடந்து சென்ற அந்த உணர்வின் தன்மை உங்ககிட்ட பதிவு செய்யிருக்கிறார். அப்ப அந்த உணர்வுகள் உங்களுக்குள் அதை வளர்ச்சியாக வளர்ச்சியாக அவர்கள் கண்ட உண்மையும் நாம் இங்கே வளர்க்கிறோம். இந்த மனித வாழ்க்கையை நம்ம இருளை செல்றது நமக்குள் அதை விளக்கிட்டு இருக்கிறோம். ஒரு வெளிச்சத்தை கண்ட பின் அங்கே வெளிச்சம் தெரிந்த பின் அங்க இருக்கக்கூடிய பொருள் தெரிவது போல அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் ஒளியாக மாற்றும் போது நம்மை அறிக்க அறியாமே பிரிதோர் உடலில் விளைந்த உணர்வுகள் நம்மை எப்படி இயக்குது அது தெரியுது. இப்ப நம்ம திடீர்னு ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா நம்மளால அடக்க முடியுதா? ஏனென்றால் அவர் உடல்ல விளைந்த உணர்வுகள் நமக்குள் பாய்ந்த பின் அது நம்மளை எப்படி இயக்குது தெரிஞ்சுக்கிறோம். இதை போல அந்த மகிழ்ச்சியின் உணர்வு இப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு நிமிஷத்துல நீங்க ஆத்ம சுத்தி செய்த எழுத்து உங்க உடலுக்குள் சேர்க்கப்படும் போது நம்மை குற்றவாளி ஆக்குவதும் அதனுடைய உணர்வு இயக்கத்தை நமக்குள்ளே நாம உணர முடிகின்றது. ஏனென்றால் நம்முடைய தெளிந்த அறிவை அதை மறைக்கப்படும் போது சிந்தனை குறையுது. இருளிலிருந்து நாம் விடுபட முடியாத நிலையில் இருப்பது அந்த ஒளி கண்ட பின் அதிலிருந்து விடுபடும் மனபலம் கிடைக்குது.
அதனாலதான் அந்த இதை நாம தெளிவான நிலைகள்ல அதை பற்றும்படி உங்களுக்கு காலையில எப்படி உங்களுக்கு அந்த நேரத்துக்கு தட்டி எழுப்பிடும் அந்த உணர்ச்சிகளை தூண்ட செய்யறதும் நினைவுகளை அந்த சமயத்துல நினைச்சு நம்ம நினைவு கொஞ்சம் செலுத்தணும். இப்போ மேல இப்ப குழவி எப்படி இந்த உணர்வின் தன்மை யான பின் பாஞ்ச பின் அந்த நினைவின் ஆற்றலை எடுத்து அது வெளியிலே பரப்பி இருந்தாலும் அந்த உணர்வின் ஒளியின் உணர்வுகளை இந்த கூட்டு வழி அந்த உமிழ்நீர் வழி கூடி எடுக்குது. அப்ப அந்த அணுக்களை அது ரூபமா மாத்துது. இதே போலதான் அந்த மகர்ஷியின் உணர்வு ஒளிகளை நாம எடுத்து இந்த உணவின் தன்மை உயிரோடு ஒன்றி இந்த ஒளியின் நிலைகளை நமக்குள் ஜீவான்மாக்களை மாத்திரம். அப்ப இந்த நினைவினை இங்க கொண்டு வரப்ப போகும்போது நாம் மனித வாழ்க்கையிலே கண்டுணர்ந்து சேமித்த உணர்வுகள் இது நினைவு கொண்டு இந்த வாழ்க்கையை ஓட்டும். இது நீங்க தப்பு பண்ணதோ ரைட் பண்ணதோ இதெல்லாம் கண்ணில் எடுத்து நமக்குள் பதிவாக்கிறது. பின் அது பூராமே நம்ம ஆன்மாவை எதை பதிவு செய்துக்கிறோமோ அது பூரா இங்க வந்து சேரும், ஆன்மாவா இருக்கு. இதுல எந்த நினைவு அதை செலுத்தணுமோ அது முன்னிலிருந்து அந்த உணர்வினை வந்து அதற்கு வழிகண்டுதான் நம்ம உயிர் நம்ம இயக்குது. இதை போலதான் குழவி தன் உமிழ்நீரை கொட்டி அந்த கூட்டு மேல் அந்த உணர்வுடைய நிலையை பரப்பி இதே விஷயத்தை அந்த புழுவின் நிலையில் பாய்ச்சப்படும் போது இதே உணர்வின் நினைவில் வரப்போகும்போது இந்த குழவி வெளியிட்ட அந்த உணர்வை அதன் ரூபமாக தனக்குள் இதாக்கும். 27 நட்சத்திரங்களும் அது வெளியிட்டும் கதிர் இயக்க சக்தி பூமி தனக்குள் இழுக்கும் வேகத்தில் ஊடுருவி தனக்குள் பல கலவையில ஆகி அது கலக்க செய்து பல மாற்றங்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருப்பது போல இந்த அணுவின் தன்மை ஊடுருவி அந்த அணுக்களை உருமாற்ற செய்து இதை போலதான் என்று அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை உங்களுக்குள் அது பதிவு செய்யப்படும் போது இந்த நினைவாற்றலை காலையில உங்களுக்கு அந்த தட்டி எழுப்புறதும் சில நேரங்கள் அந்த உணர்வுகளோடு தூக்க வராம முழிப்பு வரும். இந்த நேரத்துல உங்க நினைவை அந்த துருவ மகிழ்ச்சியோட இணைக்கணும், துருவ நட்சத்திரத்தோட இணைக்கணும், சப்தரிஷி மண்டலத்தோட இணைச்சு பழகணும். ஏன்னா இது முக்கியமா இது வெளியில சொல்லாது, நாம் இங்க சொல்ற வேண்டிய நிலைகளுக்கு தான். துருவ மகரிஷி என்றோம், துருவ நட்சத்திரத்தை என்றோம், அதன் வழிகொண்டு சப்தரிஷி மண்டலம் ஆறாவது அறிவு ஏழாவது நிலை அறிவு. இன்னைக்கு இதனுடைய தொடர் வரிசையில் அந்த மண்டல இயக்கத்துடன் நம்ம எண்ணங்களை கலந்துடணும். இதை பற்றி ஏணிப்படியில் 1 2 மேல போற மாதிரி அதோட இணைச்சிடணும். இது முக்கியம், வரிசைப்படுத்தி இதை கொண்டு போகணும். அப்ப அந்த உணர்வுகளை நமக்குள் இருக்கிறது குழவி எப்படி புழுவினுடைய உணர்வுகளை அதை மாற்றி குழவியாக மாற்றிருச்சோம், இப்போ அதே மாதிரி இந்த உணர்வை நமக்குள் அந்த இதை மாத்தணும்.
அந்த உணர்வுகளை மாற்றி வரப்போது இந்த நம்ம வாழ்க்கையில பெரும் கஷ்டமோ நஷ்டமோ எதை நாம் பார்த்தாலும் இந்த உணர்வுகள் நாம கலாச்சாரம் முறைப்படி அந்த உணர்வுகள் நமக்குள் பதிவான பின் அந்த உணர்வுகள் நமக்குள் ஏற்கனவே கலந்து வைத்து அதை கவரும் போது நம்ம ஆன்மாவா வருது. இந்த ஆன்மாவிலிருந்து நாம தடைப்படுத்துவதற்கு அடிக்கடி நாம இந்த உயிரிலே எண்ணி அந்த உணர்வை உள்முகமாக கூட்டி இதை தூய்மைப்படுத்திட்டே இருக்கணும். இல்லாமனா இது நமக்குள் அந்த பழையதற்கு ஆகாரம் கொடுத்து அதனுடைய வளர்ச்சி கொண்டு வந்துடும் என்பதற்குத்தான் இதை நாம ஒவ்வொருத்தரும் நம்ம குருநாதர் காட்டிய அருள்வழியில் இதை அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வுகளை நமக்குள் கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கணும். ஏனென்றால் அவர்கள் பிறவிக்கடனை நீந்தி சென்றவர்கள். அவர்கள் எண்ணத்தால் நாம கவர வேணும்னா நம்மளுக்கு அந்த சக்தி இல்லை. அந்த சக்தி பெறுவதற்கு தான் குழவி என்ன செய்து அதை கொட்டிய பின் விஷத்தின் தன்மை கொண்டு அந்த குழவின் உணர்வை பெறும் சக்தி வருது சொல்றார். அதே போலதான் அந்த மகர்ஷியின் உணர்வின் நிலையை அடிக்கடி இந்த உணர்வின் நிலையை உங்களுக்கு பாய்ச்சப்பட்டு நாம் ஆயிரக்கணக்கோருடைய உணர்வுகளில் அதை சேர்க்கப்பட்டு இந்த உணர்வின் வலுவை நாம் அனைவரும் அதை பெறுவதற்குத்தான் எல்லாரும் என்ன செய்றோம், இந்த தியானிச்சு முடிஞ்ச உடனே அந்த மகரிஷியின் சக்தி தியானத்தில் அமர்ந்தவர்கள் அனைவரும் பெற வேண்டும் என்று ஒருங்கிணைந்த வலுவை கொண்டோம். குருநாதர் காட்டிய வழிகளில் அந்த உணர்வை நம்ம வலுப்பெறச் செய்து இந்த எண்ணி இது பதிவு செய்யப்படும் போது நம்முடைய எல்லோருடைய எண்ணமும் எல்லோருக்கும் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு கிடைக்கிற எண்ணம் உங்ககிட்ட இருக்குது, என்னுடைய எண்ணம் அங்க பதிவாது, உங்களுடைய எண்ணம் எனக்குள் பதிவாது. இந்த உணர்வு ஒருங்கிணைந்த உணர்வுகள் நாம் காற்றிலிருந்து அந்த மகா ஞானியுடைய உணர்வுடன் ஒன்றிருக்கும், அதுக்கு சமமாக வலுப்பெறும். இப்போ ஒரு நூலை நாம கட்டி ஒரு பொருளை தூக்கும் போது அந்து விடும். அதை பல நூலாக இணைத்து அது ஒரு கயிறாக தூக்கும் போது கடினமான சாமான்களை நாம தூக்குறோம். இதை போலதான் நம்ம குருநாதர் காட்டிய அருள் வழியில் அவர் எதை எதையெல்லாம் உணர்த்தினாரோ அதை மனதில் வைத்து இந்த உணர்வு உங்களை பிறக்க உங்களில் இந்த உருவாக்க செய்வதற்குத்தான் மற்றவங்களும் உபதேசிக்கிறது எப்படியோ, ஆனா நாம் குருநாதர் காட்டிய அருள் வழியில் தான் அந்த மகரிஷியின் அருளாற்றல் மிக்க சக்தி நீங்கள் பெற வேண்டும் என்ற உணர்வினை அது உங்களுக்குள் பதிவு செய்து இந்த கூட்டு தியானங்களை அது பெறச் செய்யும். இப்ப அதனின் துணை கொண்டுதான் நம்முடைய மூதாதையுடைய உயிரான்மாக்களை அவருடைய உணர்வு தான் நம்ம உடல். ஆனால் அந்த உடலில் பெற்ற உணர்வின் துணை கொண்டு அந்த மூதாதையுடைய உயிரான்மாக்கள் சென்ற பின் அந்த மகிழ்ச்சியின் உணர்வின் வலு பெற்று அந்த மூதாண்டிய உயிரான்மாக்களை வெண் செலுத்துறது. அப்ப அந்த வெண் செல்லும் போதுதான் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து இந்த உடல் பெறும் உணர்வுகள் கரையும். அப்ப கரைக்கப்படும் போது முதல்ல அவர்கள் மனிதனானார்கள், நம்மை மனித உருவ பெறச் செய்தார்கள். அவர்கள் கொல வழியில்தான் நாம் வருகின்றோம். அவர்களை நம்மை காத்தார்கள். அதை போன்ற அவர்கள் அறிவு ஊட்டிய உணர்வை நமக்குள் வளர்த்து அவர்களை நம்மை காத்தார்கள். அவர்களை காத்திட வேண்டும், பிறவியில்லா நிலையை பெற வேண்டும் என்ற உணர்வினை நமக்குள் வளர்த்து அதை அவர்களை அங்கே வின் செலுத்துதல் வேண்டும். அப்போ அந்த உணர்வுகள் உடல் பெறும் உணர்வுகள் அங்கே கரைக்கப்படுது. ஆனால் அவரால் உருவாக்கப்பட்ட இந்த உடலின் வலுத்தன்மை கொண்டு நம் எண்ணம் அங்கு ஊடுருவி அந்த மகிழ்ச்சிகளின் அசக்தியை பெறும், தகுதியை பெறும். இதை பெறச் செய்வதற்குத்தான் இந்த பௌர்ணமி நாள்களில் கூட்டு தியானங்களையும் மற்ற உணர்வுகளையும் சேர்த்து எல்லோருடைய எண்ணங்களை ஒருங்கிணைந்து அது வலுப்பெறச் செய்யும். அப்போ அந்த காலங்களில் ஊண்டிய இந்த உணர்வுகள் வித்திருந்தாலும் இப்ப நாம வீட்டுல நாம எவ்வளவு தெளிவா தெரிஞ்சிட்டு வந்தாலும் கூட பையன் 4 தடவை முரண்டு பிடிச்சான்னா போதும், இந்த பற்று இங்க வந்துடும். அப்ப நாம் எண்ணத்தை இங்க ஆன்மாவில மறைச்சிருக்கோம். இந்த உயர்ந்த எண்ணத்தை நாம பெரும் தகுதியை அதை இழக்க செய்யும். அப்ப இது வந்து ஊடுருப்பும் போது அது தன் எடையை எடுத்துக்கொள்ள ஆரம்பிச்சிடும். இந்த உடல் பற்றின உணர்வுகள் அந்த அணுவின் வளர்ச்சியும் இது தொடர்ந்துடும். அப்ப அதை தொடக்கிறதுக்கு நம்ம அப்பப்ப நம்ம என்ன வலு கொண்டாடணும்ல, அதுக்குத்தான் நாம் ஒவ்வொரு நிமிஷமும் நாம ஈஸ்வரான்னு அவங்ககிட்ட அந்த உயிருடன் எண்ணத்தை செலுத்தி பழக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியின் சக்தி இந்த கண்ணின் நினைவு எங்க கொண்டு போகணும். ஏன்னா நாம இந்த கூட்டு தியானத்தில் அமைக்கப்பட்ட இந்த உணர்வுகள் மகிழ்ச்சியின் உணர்வை இதை நினைவு கொண்டு கண்ணு கொண்டு வந்து அந்த உயிருடன் இணைக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும்.
அந்த உணர்வுகள் அனைத்தும் என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று இங்கே இதை ஞானிகள் காட்டியதுதான். இந்த குண்டலி யோகாக்காரங்க என்ன செய்வாங்க, இங்க ஆக்கினை, இங்கே ஆக்கினை இடப்பட்டு அவர்கள் சொன்ன ஆக்கினை நாம் எதை உணர்வை செலுத்துறோமோ அது நமக்குள்ள அணுக்களில் மூலாதாரத்தில் நம் உடலின் அணுக்கள் எப்படி நமக்குள் இயக்குதோ இந்த உடலின் உறுப்புகளுக்கு மூலம் ஒவ்வொரு அணுக்களின் தன்மை. நாம் மூலாதாரம் இங்கே உயிர். மூலாதாரத்தில் மூண்டெழும் கனலை காலமறிந்து அப்படிங்கிறது நமக்கிட்ட தீய அணுக்கள் உண்டு, அதற்கு வளர்ச்சி இல்லாதபடி மூண்டெழும் கனலை காலமறிந்து கருத்துடன் செயல்படணும் தான் அந்த இடத்துல காட்டுது. இவங்க என்ன செய்றாங்க, ஞானிகள் காட்டிய நிலைகள் இங்கே ஆக்கினை, அங்கே நாம வேண்டி இறப்போதான் கட்டளை என்ற நிலையில் ஆகினை என்ற நிலையை கொண்டதான். அப்ப ஆகினை இட்டு பர உலகத்தை இங்கு கொண்டு போய் மேல இதன் வழி கூடிய மோட்ச லோகத்தை நீ கொண்டு போ, இது இங்க இருந்து நீ இப்படி கொண்டு போகணுங்கிறாங்க. ஆக அதை மூலாதாரம் அப்படிங்கிறப்ப இந்த உணர்வுகள் இந்த உடல் முழுதுக்கும் கீழே இழுக்கிதான் இங்கே உணர்வுகள் சமைக்கப்பட்டு மீண்டும் வெளிப்படுத்தும். அப்ப இதை எடுத்து இந்த உணர்வின் தன்மை இதுதான் இரத்த நாணங்கள்ல இருந்து பிரிக்கப்படுது அப்படின்னு இவங்களுடைய அனுமானம் இப்படி கொண்டு போறாங்க. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இங்கே மூலாதாரம்ங்கிறது இங்கே இருக்கிறவங்க கொண்டு போறாங்க. ஆனால் நமக்கு மூலம் நாம் எடுக்கும் உணர்வுகள் ஆதாரம். அந்த ஆதாரத்தை என்ன செய்யணும்னா குண்டலினி நமக்குள் மறைந்திருக்கும் ஒவ்வொரு அணுக்களுக்கும் நாம் சேர்ப்பிக்க வேண்டும். அப்ப இந்த கண்ணின் நிலை கொண்டு உயிருடன் ஒன்றி உணர்வினை உடலுக்குள் பரப்புதல் வேண்டும். அப்ப அந்த உணர்வின் தன்மை வலுவுறப்பும் போதே இதை பழக்கம். ஏனென்றால் நமக்குள் பல கோடி குணங்கள் பதிவாக்கி இருக்கிறோம். அதனால் உருவான அணுக்கள் அதாவது சாப்பாட்டு கிளறு தான் செய்யும். பூமிக்குள்ள நீங்க என்னென்ன விதை மறைஞ்சிருக்குதோ நீங்க களையா நீக்கணும்னா மறுபடியும் இந்த மழை காலம் வந்துருச்சுன்னா தொடர்ந்து தன் ஆகாரத்தை எடுத்து விளைய ஆரம்பிச்சிடும்.
அதே மாதிரி அந்தந்த காலப்பருவத்தில் அதை எடுத்துக்கணும். இப்ப நாம ஒருத்தர் கோவப்பட்டிருக்கிறாங்க, அந்த உணர்வுகள் நமக்குள்ள வருதுன்னே அந்த காலப்பருவம் ரெண்டு பேர் சண்டை போட்டுருந்தா அந்த காலப்பருவம் வந்தாச்சு, உடனே அதை எடுத்து எந்திரிச்சு இந்த ஆன்மாவில் சேர்த்துரும். உடனே பார்த்தா நீங்க சண்டை போடுற மாதிரி தான் இருக்கும். அங்க சண்டை வேடிக்கை பார்த்தோம்னு இங்க சண்டை போடுவீங்க, வீட்டுல கடையிலையும் சண்டை போடுவீங்க. அப்போ அந்த கால பருவத்துல அது வளர ஆரம்பிச்சிருது சொல்றது. அப்ப நமக்குள் விளைவிச்ச வித்துகள் ஒவ்வொரு நேரத்துல அந்த கால பருவம் வந்தாச்சுன்னா அதை அது சாப்பாடுக்கு ஆரம்பிச்சிருது. அப்ப விளைய ஆரம்பிச்சிருது. அப்ப எந்த கால பருவத்தில் அது விளைந்தாலும் நம்மளுக்கு தேவைப்பட்டதை வளரச்சதுக்கு களையை நீக்கிறோம். அதை நாம நீக்கிறதுக்கு சக்தி கொடுக்குறோம். அப்பதான் எந்த காலப்பருவமானாலும் அந்த மகிழ்ச்சிகளின் சக்தி பெற வேண்டும் என்ற உள் கொடுத்து இந்த உணர்வை உள்பரப்பும் போது இது வலுவாகி இதை அதுக்கு சாப்பாடு கிடைக்காம செய்யணும். இந்த களையை நீக்கணும், இங்க களை எடுக்கணும். இதை நீக்கினாதான் அதுக்கு சாப்பாடு கிடைக்காது. இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா இப்ப சண்டை போடுற காலம், ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா அந்த பருவம் வந்தாச்சு, நமக்கு சண்டை போடுற அணுவெல்லாம் சாப்பாடு எடுத்துரும். ஒருத்தர் ஒரு குடும்பத்துல வேதனைப்படுறாங்க, அந்த வேதனையான சொல்ல நாம கேட்டுக்கிட்டோம்னா அந்த காலப்பருவம் இங்க என்ன செய்யும்? அந்த வேதனை உருவாக்கும் அணுக்கள் நமக்குள்ள வந்துடும், வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சு. இப்படி பெரும்பகுதி நாம எங்க திரும்பினாலும் ட்ரெயின்ல போனாலும் அவங்க செய்யற தவறுகளை பார்க்கும்போது வேதனை, கடையில இருக்கும்போது ஒருத்தர் கொடுத்துட்டு கடன் கொடுத்துட்டு வரலைன்னா வேதனை, கோபம், குரோதம், வெறுப்பு, இதுகளெல்லாம் அதன் அதன் சந்தர்ப்பத்துல விளையப்பட போகும்போது அந்த கால பருவத்துல இங்க உள்ளுக்கு அது ஊட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கும், மலரும். இப்ப மனிதனுடைய மனநிலை காலையில ஒரு மனசா இருக்கும், இதை விட்டு வெளியில போனோம்னா மனசு வேற விதமா மாறும். தொழில போய் அமைந்த உடனே என்ன ஆகும், நம்மளுக்குள்ள முந்தி எதிரியா ஒருத்தன் நம்ம சொன்னபடி கேட்காம இருப்பான், ஏதாவது இடைஞ்சல் செய்துட்டு இருப்பான். நாம இங்க இருக்கிற வரையிலும் ஒண்ணு மறந்துடுவோம், ரோட்ல போகும்போது மறந்துடுவோம். அந்த இடத்துல உட்கார்ந்த உடனே அந்த ஆளை பார்த்த உடனே மீண்டும் அந்த கலை நம்மகிட்ட முளைக்க ஆரம்பிச்சு வெறுப்பு வரும். அந்த வெறுப்பான முனை வந்தாச்சுன்னா இங்க நல்லவர்களையும் வெறுத்து பேச ஆரம்பிச்சிடும். சிந்தனை வருமானம் வராது. ஒரு நல்ல அமைப்பை நம்ம அமைக்கணும்னா கூட அது வெறுப்பாதான் வரும். அப்ப அந்தந்த கால பருவத்தில் அதை விளையும். இப்ப நாம ஒவ்வொரு நிமிஷத்திலும் மனிதன் கால பருவத்தை மாத்துறோம். ஆனால் மாற்றி அமைச்ச அருஞானின் உணர்வுகளை நமக்குள் உள் செலுத்தி இந்த பருவங்கள் வரப்படும் போது அந்த கலைகளை நீக்கிக்கிட்டு இருக்கணும். இதுதான் அந்த ஆத்ம சித்தின்னு கொடுக்கும்.
அதனால அப்ப அந்த மூணுக்கும் நம்ம வித்தியாசம் உங்களுக்கு நல்லா தெளிவா தெரியும் நினைக்கிறேன். இந்த கால பருவத்துல நாம் எதற்கும் வளர்ச்சிக்கு அதிகமா கொடுக்குறோமோ, என்னை இப்படி பேசினானே பேசினானே பேசினானேன்னு வந்துடுது. அப்ப அந்த உணர்வித்தன்மை நமக்குள் வளரப்படும் போது அந்த ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் நமக்குள்ள இது அதிகமா வளர்ந்துடும். அப்ப அதனால் உருவாக்கப்பட்ட இந்த உணர்வுகள் எப்படி குழவி அந்த விஷத்தன்மை பாய்ச்சிய பின் குழவின் நினை கொண்டு குழவின் உணர்வு போச்சு. இப்போ நம்மை கெட்டு போக வேண்டும் என்று ஒருவன் பேசுறான். அந்த உணர்வை நமக்குள் பதிவு செய்து கொண்ட பின் என்னை காக்க வேண்டும் என்று இருந்தாலும் அவன் கெட்டு போக வேண்டும் என்ற உணர்வினை எனக்குள் வளர்க்கப்படும் போது எனக்குள் அந்த கெடுதல் வந்துகிட்டே இருக்கு. அவன் எதை செய்தாலும் அந்த அணுக்கள் எனக்குள் விளைஞ்சி எனக்கு போற பக்கமெல்லாம் அதனுடைய சாப்பாடு வருது, இங்க ஆன்மாவா மாறுது, அதை எடுக்குது. அப்ப நான் யார்கிட்ட சொன்னாலும் அவன் கெட்டு போன நிலைகள் வியாபாரத்துல போனா வந்தான் பாருங்க, எங்க போனாலும் நேற்று கொண்டு வர சொன்னாங்க எடுக்கல பாரு அப்படின்னு நாம சொல்றதை பார்க்கல. ஆனா நேற்று நல்ல முறையில செய்து வச்சிருந்தேன். ஒரு துணியை நீங்க நெய்றீங்கன்னு வச்சுங்க, ஆனா நேற்று மனசு சரியா இருந்தது செய்திருப்பீங்க. இன்னைக்கு மனநல வித்தியாசம் இருந்துச்சுன்னா அதே இதை நீங்க தப்புன்னே சொல்லுவீங்க. நீங்க நேற்று நல்லா செய்து இது தப்பா போச்சுன்னு இந்த உணர்வு தப்பா காட்டும். அப்போ இதை போல உணர்வுகள் நமக்குள் அதை மாற்றி அமைச்சிக்கிட்டே வரும். இப்ப நாம கெட்டு போகணும்னு சொன்ன உணர்வுகள் நமக்குள் கிடைச்சது, வியாபாரத்திலையும் கிடைச்சது. நம்ம குழந்தை மேல பாசமா இருப்போம், அவன் மேலையும் வெறுப்பா இருப்போம். இப்படி அவன் சொன்ன நிலைகள் எல்லாம் இந்த உணர்வு செல்லுகளை வளர்த்துறோம். அவனுடைய உணர்வெல்லாம் நமக்குள்ள வளர்த்துறோம். வளர்த்த பிற்பாடு என்ன செய்யறோம்? இந்த உடலை விட்டு சென்ற பின் நம்ம இடம் அவனில் விளைந்த உணர்வை இங்க எடுத்து அவனிலே விளைய செய்து அந்த உணர்வை எடுத்து விட்டு அவனை வீழ்த்தி விட்டு மனிதன் இல்லாத நிலைகளுக்கு மாற்றி அமைத்தோம். குழந்தையுடைய விஷத்தன்மை மாறி எப்படி இதானதோ அதே போலதான் அவன் கொட்டிய விஷம் நமக்குள் அனைத்து செல்லுகளையும் இயக்கப்பட்டு நம்மளை அந்த ரூபத்துக்கு அவன் கெட்டு போக வேண்டும் என்று சொன்ன ரூபத்துக்கு நம்மளை உருமாத்து. பின் அவன் உடலுக்குள்ளேயே போய் அவன் எண்ணத்தை அங்கு உருவாக்கி அவனை வீழ்த்தி விட்டு அந்த உணர்வின் தன்மை வந்த பின் நாம எந்தெந்த வகையில நீ நாயா போவே, நீ பேயா போவே, நீ பிசாசா போவே, அவன் பேசுற உணர்வெல்லாம் அவன் ரூபத்தை எதை எதை காட்டினானோ அந்த ரூபமெல்லாம் நமக்குள்ளுக்க விளைய செய்து அவன் உடலுக்குள்ள போய் அதை செய்யும். இப்போ உங்களுக்கு நல்லா அர்த்தமாகுதுங்களா?
ஏன்னா அந்த இயற்கை எப்படி நம்ம வளர்க்குதுன்ட்டு இதைத்தான் காட்டுக்குள்ள கொண்டு போய், ஏன்னா அவர் முதல்ல எனக்கு இதெல்லாம் உணர்த்துறார். அவர் எந்த பாணியில உணர்த்தினாரோ அதே பாணியில தான் இப்ப உங்களுக்கு உணர்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவும். ஏன்னா எப்படி நம்மளை உருமாற்றுது, நம்ம உயிரோட வேலை என்ன அப்படின்னு நம்ம உயிரின் வேலையை நாம தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நம்ம எண்ணியதே அதை உயிர் உருவாக்கிருச்சுன்னா அந்த வித்து மீண்டும் நம்மை வளர்க்குது. தான் ஓமுக்குள் ஓம், ஓமுக்குள் ஓம், ஓமுக்குள் ஓம், இப்படி உருவாகுது. அப்ப அந்த மனிதன் உடல்ல இதெல்லாம் உருவாக்கி அவனுக்குள் எந்த தீய விளைவோ அதவே நமக்குள் வளர்த்து அவனுள்ளும் அதிகமா வளர்த்து அவன் எண்ணியபடி அவனை வீழ்த்தி விட்டு நான் வெளியில வந்துடுறேன். அப்ப அவன் எதை எதையெல்லாம் கெட்டு போக வேண்டும், எப்படியெல்லாம் கஷ்டப்படணும் அவன் எண்ணுனானோ அதே உணர்வின் ரூபம் கொண்ட உடலின் ஈர்ப்புக்குள் போய் அந்த உடலாக்கி.